வைப்போம். Praise Lord, brother.
God bless you, brother. God bless you.
Amen. God bless you. Praise the Lord, brother Balan. Praise the Lord, Balan.
Vicky Vicky வருது, Vicky Vicky.
ஐயா நீங்க Praise Lord, praise Lord.
Praise Lord, praise Lord.
Amen, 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 amen. இந்த வேளையிலும் உங்கள்ட்ட ஒப்படைக்கிறோம். எக்கோ பண்ணுது ஐயா. நீங்க பின்னுக்கு என்ன கேட்க நீங்கள் இந்த நிக்கிறீங்க.
கதைங்க பிரதர்.
ஓகே, இப்ப சரியா? ஆஹா, இல்லை இல்லை வருது.
இல்ல, திரும்பி விக்குது.
நீங்க வேற என்ன வெஹிக்கிள் இருக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
இல்லையா?
இல்ல, கைகள்.
ஓகே, நீங்க தொடருங்கள் ஐயா.
ஓகே, கிளியரா வருதா வசனம்?
ஓ, கதைக்கிறது சரியா வருது, தொடருங்கள்.
Okay brother. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பான தகப்பனே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக இயேசுராஜனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை கொள்ளிக்கொண்டு தகப்பனே ஸ்தோத்திரம் ராஜா. மற்றும் தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வழி சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கிறார்களோ எல்லா இடங்களிலும் உங்களது பிரசன்னம், உங்களது பாதுகாப்பு தயவு கவனி ஜபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள், எந்த விதமான பிரச்சனைகளோ ஆபத்துக்களோ கொள்ளைகளோ அணுகாக வேண்டாம் ராஜா. நீங்கள் ஒவ்வொருவரையும் அணுவினாடியும் வேலி அடைத்து பாதுகாப்பாக ஜபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் பார்த்து வர்றமைக்காக நன்றி செலுத்துவோம் தகப்பனே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மற்றும் தகப்பனே, நாங்கள் வானொலியை எடுத்து நடத்துகின்ற அன்பான சகோதரர் குடும்பத்தையும் மற்றும் இவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்கிற அன்பான சகோதரிகள் குடும்பங்களையும் மற்றும் அனைத்து சகோதர குடும்பங்களையும் மற்றும் உலக ரீதியில் சங்கம் வானொலி கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துறேன் தகப்பனே. கூடவே இருந்து எல்லோரையும் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. மற்றும் குடும்பங்களுக்குள்ள குழப்பங்களை கொண்டு வருகிற பரம்பரை பரம்பரையான சாபங்கள், மந்திர சூனிய சீவின கட்டுக்கள் யாவற்றையும் சர்வ வல்லவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கடிந்து கட்டி அப்புறப்படுத்துறேன். சோத்திரம், சோத்திரம் தகப்பனே. குடும்பங்கள் நிறைவாக ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை நான் உன்னை நான் உன்னை நான் உன்னை நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. மனமே காத்திடுவேன் உன்னை, அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் பயமே. மனமே, நான் உன்னுடன் பயமே. கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். அத்தி மரம் போல் செழித்திடுவாய், நான் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பாய். அத்தி மரம் போல் செழித்திடுவாய், நான் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பாய். நான் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
ஆவியில் உண்மையாய் ஜெபித்திடுவாய் தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய். ஆவியில் உண்மையாய் ஜெபித்திடுவாய் தினம் அல்லேலூயா என்றே ஆர்ப்பரிப்பாய். கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்திடுவாய். கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தவரே, உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தவரே. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஹலோ.
ஆம், அருமையான பாடலுக்கூடாக ஜெபங்களுக்கூடாக வழி நடத்தினீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இந்த ஆசீர்வாதத்தை வழி நடத்துவாராக. நாங்கள் திரும்பவுமாக திங்கட்கிழமை சந்திப்போம். அதுவரை இந்த வசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you, brother. Amen.
அதே போல உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் மற்றும் அனைத்து குடும்பத்தில் உள்ள எல்லோரைக்கும் இயேசுராஜனுடைய நிறைவான ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கும்னு சொல்லி ஒவ்வொருவரையும் நான் இயேசு நாம் தவாத்து. நன்றி, வணக்கம்.
நன்றி. God bless you.
God bless God.
Amen. Amen.